Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 2 and group 2ஏக்கான test batch பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சயின்ஸ் டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து சயின்ஸில் வந்து கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுல. ஸோ சயின்ஸில் வந்து உங்களுக்கு 8 to 10 marks வரும், ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 10 மார்க்குக்கு அப்படிங்கும்போது மொத்தம் எழுத போகிறது நீங்கள் 200 மார்க். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து நல்லா படிக்கிறாங்க, வீட்டில் உட்காந்து ஃபுல் ஃபோக்கஸ்டோடு படிக்கிறாங்க. ஆனால் எதை படிக்கிறதுனே தெரியாமல் படிக்கிறாங்க, அதுதான் உண்மை, ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 200 மார்க்கா சயின்ஸ் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, 10 மார்க், ஓகேங்களா? தமிழ் பாலிட்டிலாம் பார்த்தா கரைச்சி குடிச்சு வச்சுருப்பாங்க, நம்ம கேட்ட அடுத்த செகண்ட் ஆன்சர் வந்துடும். ஸோ சயின்ஸில் 10 மார்க்கா கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க கரெக்டாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் அதில் கிட்டத்தட்ட 13லேருந்து 15 கொஷின் வந்துருந்துச்சு. ஸோ அப்போ அதில் 15 கொஷின் கூட வைக்கலாமா, ஆவரேஜாக ஒரு 10 கொஷின் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை எடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா எக்கனாமிக்ஸ் நிறைய இருக்குது, ஆனால் 4லேருந்து 5 மார்க் தானே வருது அப்படின்னு சொல்லி அதை எடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு 5 மார்க், ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் நம்ம கரெக்ஷன்ஸு அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம எல்லா கொஷினுமே கரெக்டாக நம்ம படித்ததுலேருந்து போட்டுருக்க மாட்டோம், ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து அங்கே எங்கேன்னு பார்த்துட்டு ஒரு 2-3 கொஷின்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதில் ஒரு 3 கொஷின் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அந்த 3 கொஷின் இல்லாமல் இந்த ஜிகேல மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சிருக்காங்க, ஃபுல் தரவாக இருந்தால் கூட ஒரு 5 கொஷின் அவங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இது இல்லாமல் மேக்ஸில் 25 கொஷினுக்கு எப்படியும் ஒரு 3லேருந்து 4 கொஷின் வந்து கரெக்டாக பண்ணலன்னு வச்சுக்குவோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஓவராலாக. இப்போ பாருங்களேன், 10 மார்க்கு, 20, 25, 30, 34, 37, ஓகேங்களா? கிட்டத்தட்ட 40 மார்க் மைனஸ், ஓகேங்களா? ஸோ அப்போ மொத்தம் எழுதுறது 200 கொஷின், சாரி 200 கேள்வி. அதில் 40 கேள்வி நீங்கள் வந்து படிக்காமையே விடுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் 160 எடுக்க போகிறீங்க. அந்த 160லையும் டோட்டலில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜிஎஸ்ல நம்ம போட்டுக்கதை 5 மார்க் தான் மைனஸ் ஆகிற மாதிரி போட்டிருக்கோம். ஜிஎஸ் எவ்வளோ கொஷின் டஃப்பாக ஃப்ரேம் பண்ணுறாங்க TNPSCன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நீங்கள் எய்ம் பண்ணுறதே 160க்காக இருந்தால் உங்களால் எப்படி போஸ்டிங் எடுக்க முடியும்? போஸ்டிங் வேணும் அப்படின்றவங்க 170 எடுக்கணும். 165+ இருந்துச்சு அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட் லெவலுக்கு நம்ம போகலாம் இல்லையா? ஆனால் நான் படிக்கிறதே 160க்கு தான் படிப்பேன், படிச்சுட்டு நான் எய்ம் பண்ணிகிட்டே இருப்பேன், எனக்கு கிடைக்கல கிடைக்கல நான் புலம்புவேன் அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய ஷெட்யூல் கரெக்டாக இல்லைன்றது அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தெளிவாக ஃபஸ்ட்டு எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா TNPSC கொடுக்கக்கூடிய கொஷின்ஸில் உங்களுக்கு தெரியாமல் நிறைய கொஷின் அதுவாகவே ஸ்கிப் ஆகும். அப்படி ஸ்கிப் ஆகிற இடத்துல நீங்களும் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா அந்த உங்களுடைய வெற்றிக்கணி கொஞ்சம் தள்ளி போகுது. எதுக்காக அதை பண்ணணும்? நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக படிச்சிடலாம். எந்த கொஷின் வந்தாலும் சரி, தெரியாத கொஷின் நம்மளுக்கு விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ஸோ படித்தா அந்த இதுலேருந்து லெசன்ஸ்லேருந்து கொஷின் வரும் தெரிஞ்சும் அந்த லெசன்ஸை நம்ம விட்டுட்டு போகக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பொது அறிவியல் சயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்து போட்டிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த சயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு 30 நாள் பிளான் தான். காரணம் இப்போ குரூப் 2 வந்து உங்களுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி வரப்போகுது இல்லையா? ஸோ அப்போ செப்டம்பர் 14 வருது அப்படின்னா நீங்கள் அந்த 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பான முறையில் வந்து புதுசாக உட்காந்து எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி படித்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக முடியாது. அப்போ செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் எதுவுமே புதுசாக எதையுமே எடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும், ஆகஸ்ட் 30க்குள்ளேயே 31க்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல் போர்ஷனையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை ரீட் பண்ணாலும் சரி, இல்லை என்னால் டைம் இல்லை ரீட் பண்ண முடியலனாலும் நீங்கள் செப்டம்பர் 1க்கு மேலே தயவு செஞ்சு புதுசாக எதையும் ரீட் பண்ணாதீங்க, படிக்காத லெசனே எடுக்காதீங்க, அதுக்குள்ளேயும் முடிச்சு வச்சுருங்க. ஸோ ஓகேங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அதுக்கு பயனுள்ள வகையில் தான் மொத்தம் கரெக்டாக 30 நாளில் டோட்டல் சயின்ஸுமே கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஏன்னா அதுக்கு அடுத்து அவங்களுக்கு டைம் வேணும். அந்த 13 நாள் அவங்க கையில் டைம் இருந்தால் தான் சின்ன சின்ன டாபிக்ஸ், இப்போ எடுத்துக்காட்டுக்கு மோனை வகை எதுகையில் வகையிலேருந்து ஒரு மார்க் வரும், அதை படிக்காமல் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க புக்கை ஃபுல்லாக தரவு பண்ணியிருப்பாங்க, ஆனால் புக்கில் அந்த வகைகள் இருக்காது இல்லையா? ஸோ தனியாக வந்து எடுத்து படிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தெளிவாக இதை படிக்கணும் இப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு ஷெடியூல் போட்டு படிங்க. உங்களோட ஷெடியூல் நீங்கள் வந்து ஒரு வேளை குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஷெடியூல் போட்டிருக்கீங்கன்னா ஆகஸ்ட் 30, 31க்கு மேலே ஷெடியூல் தயவு செஞ்சு போடாதீங்க. 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எடுத்து உட்காந்து படிங்க. ஓகேங்களா? டக்குன்னு இப்போ எங்கே ஏதாச்சும் ஒரு டெஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு இதில் போடுறாங்க, அகாடமியில் போடுறாங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணி அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு அதில் ஏதாச்சும் ஒன்று தெரியலையா, ஓகே அந்த லெசன் எதுவோ அதை ஒன் டைம் ரீகால், அவ்வளோதான், முடிஞ்சா விட்டணும். இல்லை கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு தோணுதா ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அந்த செப்டம்பர் 1லேருந்து 13 வரைக்கும் ரிஸ்க் எடுக்காமல் படிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அதனால தான் நம்ம 30 நாளுக்குள்ளே இந்த சயின்ஸ் டெஸ்ட் சீரீஸை போட்டிருக்கோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய பொருள் வந்து நம்ம அனைவருக்குமே புரியும். ஓகேங்களா? ஸோ உங்களை பெற்றெடுத்த ஆய்வுகள் வந்து பெற்றெடுத்ததை விட தான் மகன் வந்து படித்தவன் என்று சொல்லும்போது வந்து அந்த உவகை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இதில் போயிட்டு ஆர்டர் காப்பி வாங்கும்போது தான் அது வந்து நிஜமாகும். ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அந்த மொமெண்ட்ஸ்க்காக கரெக்டாக பிளான் பண்ணி படிங்க. ஸோ வந்து இப்போ 2300 ப்ளஸ் வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஃபில் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் டேட் பார்த்தோம் அப்படின்னா 14 செப்டம்பர். நீங்கள் எந்த டேயில் வருதுன்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து சண்டேயில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருப்பீங்க. ஸோ வந்து எந்த டேயில் வருதுன்றதை தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் டே பார்க்காம விட்டு டெஸ்ட் அட்டன் பண்ண மாட்டாங்க, டேட்டு பார்த்துருப்பாங்க. அதனால் வந்து என்ன பண்ணணும், டே டு டே இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க தெளிவாக. ஓகேங்களா? ஒரு நிமிஷம் வாங்க பார்க்கலாம் இப்போ டீட்டெயிலாக. ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? டெஸ்ட்டு டைம் பார்த்தோன்னா ஈவினிங் 7 மணிக்கு. இதில் டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டு, லாஸ்ட்டில் வந்து 2 ஃபுல் டெஸ்ட் நடக்கும். ப்ளஸ் பிடிஎஃப் டெஸ்ட் கொஷின் தான். பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஆன்சர் கீயை ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு OMR ஷீட்டில் மார்க் பண்ணிக்கணும். ஆன்சர் ஷீட் கொடுத்தோன்னே OMR ஷீட்டில் நீங்கள் எத்தனை கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்றத என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து டெய்லி ரேங்க் லிஸ்ட் நீங்கள் என்ட்ரு பண்ணுறதை வச்சு இதில் கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ இப்போ 6th test சொல்கிறோன்னா 6th சயின்ஸ்க்குரிய புக் பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நிறைய பேர்ட்ட புக் வந்து பிடிஎஃபாக வந்து இருக்காது. ஸோ அதுக்கு தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மென்டாஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? 2 மென்டாஸ் இருப்பாங்க. அந்த 2 மென்டாஸ்ட்டை நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்லை கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படின்னா டெக்ஸ்ட் பண்ணியோ வாய்ஸ் மெசேஜ் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நியூஸ் பேப்பர் இருக்கக்கூடிய கிளிப்பிங்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸாக வந்து நம்மளோட அந்த பேட்ச் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ தினமணி பேப்பர் கொடுத்துருவோம். தினமணி பேப்பரில் நீங்கள் வந்து என்ன படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து நீங்கள் கொடுக்கலாமே, ரிட்டன் ஃபார்மேட்டில் கொடுக்கலாமே, இல்லை ஹின்ஸ் மாதிரி கொடுக்கலாமே அப்படின்னா நியூஸ் பேப்பர் எப்போ நீங்கள் ரீட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் மெயின்ஸ்க்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னு அர்த்தம். இது வந்து குரூப் 2 எக்ஸாம்க்குரியது. ஓகேங்களா? ஸோ குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்களோ அங்கே மெயின்ஸ் எழுதும்போது அந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஓகேங்களா? அப்போ இந்த ஏதாச்சும் ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா அந்த சம்மந்தமாக இப்போ என்ன ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ் நடந்துட்டுருக்கு அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணும்போது உங்களோட பாயிண்ட்ஸ் வந்து ஹைலைட்டடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கண்டிப்பான முறையில் நீங்கள் TNPSC படிக்கிறீங்க, நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? அதனால தான் தினமணியோட அந்த பிடிஎஃபை நம்ம சென்ட் பண்ணுவோம். நியூஸ் பேப்பரை படிங்க. ஓகேங்களா? இப்போ தேர்வு அட்டவணை பார்த்துடலாம். 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மேலாண்மை, 8th இருக்கக்கூடிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம் சயின்ஸை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பயாலஜியாக பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா பயாலஜியில் தான் என்ன இருக்குது, நோய்கள் இது எல்லாமே இருக்கும். ஸோ வந்து அதிகமான மார்க்ஸ் ஸ்கோர் ஆகக்கூடிய ஒரு இடம் வந்து பயாலஜி தான். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு பயாலஜியை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தது வந்து கரெக்டாக எது கொடுக்கணுமோ அந்த ப்ரியாரிட்டி வைஸாக கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு பயாலஜி, அடுத்து வந்து கெமிஸ்ட்ரி ரொம்ப டாபிக் கம்மியாக இருக்கும், ஆனால் கண்டிப்பாக மார்க் வந்துடும் அப்படின்ற ஏரியாஸ், இந்த அமிலம் காரம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்து கெமிஸ்ட்ரிஸ், அதுக்கடுத்து லாஸ்ட்டில் ஃபிசிக்ஸ் வந்து கொடுத்துருப்போம். கெமிஸ்ட்ரிக்கும் ஃபிசிக்ஸ்க்கும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்கும். ஆனால் கெமிஸ்ட்ரியோட ஏரியாஸ் கம்மி அப்படின்றதுனால முன்னாடி போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். 1ஆம் தேதி வந்து 10th சுற்றுச்சூழல் மேலாண்மை, 8th தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல். 2ஆம் தேதி வந்து 9th சூழ்நிலை அறிவியல், 10th உடல்நலம் மற்றும் நோய்கள். 3ஆம் தேதி 9th ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், 9th நுண்ணுயிர்களின் உலகம். 4ஆம் தேதி தேர்வுக்கான பாடம் பார்த்தோன்னா 8th அறிவியல் நுண்ணுயிர்கள், 7th இருக்கக்கூடிய உடல் நலமும் சுகாதாரமும். 5ஆம் தேதி 10th தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய உடல்நலம் மற்றும் சுகாதாரம். இதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தெளிவாக வந்து என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ வந்து நம்ம இந்த உடல்நலம் மற்றும் நோய்கள் நீங்கள் வந்து டேரெக்டாக 6த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாமே, எதுக்காக 10த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸாம் நெருங்கிடுச்சு. இதுதான் வந்து சிம்பிளானது. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் 6த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 6த்தில் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், ஈஸியாக படிச்சிருவீங்க. 7th கொஞ்சம் அதிகமாகும், கொஞ்சம் ஒரு ஓகேவாக படிப்பீங்க. 8th இன்னும் அதிகமாகும், 9th போனோடனே இந்த லெசன் எதுக்கு அப்படின்னு அந்த அளவுக்கு தோணிடும். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் 10th எடுத்துட்டிங்கன்னா 10th ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போயும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோ ஈஸியெல்லாம் இருக்காது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் அந்த லெசனை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கடுத்து வருவீங்க பார்த்தீங்களா உடல்நலம் மற்றும் நோய்களுக்கு 7th வரும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அங்கே நிறைய இந்த மாதிரி இருந்துச்சு, இது கண்டென்ட்டே இல்லைன்னு இதெல்லாம் ஷார்ட் அவுட்டாக டக்குன்னு முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் டிக்ரீஸ் வைஸில் நம்ம போட்டிருக்கோம்.
அடுத்து பாருங்கள், 6ஆம் தேதி 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய மனித உறுப்பு மண்டலங்கள், 10th தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், 7th வந்து 9ஆம் வகுப்பில் விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள், 8th வளரிளம் பருவம் அடைதல், 8th வந்து 8ஆம் தேதி வந்து 10th இருக்கக்கூடிய தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், 6th second term மனித உறுப்பு மண்டலங்கள். ஸோ வந்து என்னால் சுத்தமாக படிக்க முடியல அப்படின்றவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த பேட்சை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த பேட்ச் தான் இந்த டைம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து 1 இயர் ஆகிடும். ஏன்னா 3 எக்ஸாமே இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து முதல்ல எப்படின்னா 4 வந்துருச்சுன்னா அது கொஞ்ச நாள் கழிச்சு 2 வரும், அப்போ அதுக்கு படிப்பாங்க. இப்போ எப்படின்னா 1 முடிஞ்சிருச்சு, 2 வந்து வந்துட்டுருக்கு, 4 முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் 1 இயர் கழிச்சு போகணும். 1 இயருக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு 1 மந்த் ரிஸ்க் எடுத்து தாராளமாக படிச்சிடலாம் இல்லையா? ஸோ வந்து இது கரெக்டாக எக்ஸாமுக்கு முன்னாடி 1 மந்த் இருக்குது, கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 2 லெசன் ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு நாளைக்கு ஈஸியான ஒரு லெசன், டஃப்பான ஒரு லெசன் அப்படி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ 10th இந்த இடத்துல பார்த்தோன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், 6th ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். அப்போ 10th வந்து ஒரு மணி நேரம் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 6th அரை மணி நேரத்துலேயே முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஏற்கனவே படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க காம நேரத்தில் இந்த 6th இருக்கக்கூடிய லெசன்ஸ்லாம் முடிச்சிருவாங்க. ஏன்னா நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 9ஆம் தேதி 10th மரபியல், 10th மரபியல் மற்றும் உயிரின் மாற்றமும் அந்த தோற்றமும் பரிணாமமும். 10th 8th ஸ்டாண்டர்டில் தாவர உலகம், 7th standard வகைப்பாட்டியலின் அடிப்படைகள், ஐந்துலக வகைப்பாடு எப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய வகைப்பாடுகள் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. 11th பார்த்தோன்னா 10th தாவர உள்ளமைப்பியல், தாவர செயலியல், 9th தாவர உலகம், தாவர செயலியல், 12th பார்த்தோன்னா 9th திசுக்களின் அமைப்பு, 7th second டேர்மில் செல் உயிரியல், செல்லை யார் யார் கண்டுபிடிச்சாங்க, இந்த மாதிரி வந்து இந்த 3 இதுலேயுமே என்ன ஆகும் அப்படின்னா கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ 13ஆம் தேதி 6th standard cell, 9th standard பண்பாட்டு வேதியியல். எல்லா நாளுமே அப்படி தான் இருக்கும். டஃப்பான லெசன் ஒன்று இருக்கும், ஈஸியான லெசன் ஒன்று இருக்கும். அப்போ தான் நீங்கள் சயின்ஸுக்குன்னு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் படிக்க முடியும். அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து 14ஆம் தேதி 8th ஸ்டாண்டர்டில் அன்றாட வாழ்வில் வேதியியல், 7th அன்றாட வாழ்வில் வேதியியல். 15ஆம் தேதி 8th பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, 6th third டேர்மில் அன்றாட வாழ்வில் வேதியியல். 16ஆம் தேதியில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் 8th, 7th, 6th இந்த மூன்றில் இருக்கக்கூடியதும் சேர்த்து. ஏன் அப்படின்னா இந்த மூணுமே கான்செப்ட் ஒன்றா தான் இருக்கும். ஸோ மொத்தமாக ஒன்றா படிக்கும்போது தான் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது மூணும் சேர்த்து கொடுத்துருப்போம். அடுத்து 17ஆம் தேதி பார்த்தோன்னா அமிலம், காரம், உப்புகள். இது வந்து 8த்லேயும் இருக்கும், 9த்லேயும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டில் படிச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அமிலம், காரம், உப்பில் கண்டிப்பாக ஒரு மார்க். ஓகேங்களா? இட்ஸ் ஆரம்பித்த காலத்துலேருந்து ஒரு ஃபாலோவாக கரெக்டாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா இதுலேருந்து மோஸ்ட்லி வந்து ஒரு கொஷின் எப்பயுமே வந்துடும் ரிப்பீட்டடாக. வேதிவினைகளின் வகைகள் ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து 18ஆம் தேதி 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய வெப்ப இயற்பியல் பாடமும் அணுக்கரு இயற்பியல் பாடமும். அணுக்கரு அப்படின்ற பேரில் இருக்கக்கூடிய ஒரே பாடம் இது மட்டும்தான். இது நமக்கு சிலபஸில் இருக்குது அணுக்கருன்றது. ஸோ வந்து இந்த ஒரே ஒரு பாடம் தான். இதுக்கு ரொம்ப ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். 19ஆம் தேதி வந்து 9ஆம் வகுப்புலையும் 8ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய வெப்பம். 20ஆம் தேதி வந்து 7th second டேர்மில் மின்னோட்டவியல், 6th second term வெப்பம்.
21 9th standard காந்தவியல் மின்காந்தவியல், 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒளி. அடுத்து 22ஆம் தேதி 7th ஒளி, 9th ஒளி, 10th ஒளி, அதாவது வந்து லைட்டை பற்றி இந்த 3 ஸ்டாண்டர்டில் இருக்கும். 3 ஸ்டாண்டர்டில் இருக்கிறதையும் சேர்த்து படிச்சிடும்போது ஒளின்ற டாப்பிக்கே உங்களுக்கு டோட்டலாக கவர் ஆகிடும். இது எல்லாமே நம்ம சிலபஸ் வைஸ் போட்டிருப்போம். அதனால தான் 9th 10th அப்படின்னு மாற்றி மாற்றி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சிலபஸ் வைஸ் படிக்கும்போது தான் இப்போ ஒளின்னு எடுத்தால் நீங்கள் இது மூணையுமே முடிச்சிங்கன்னா ஓகே, ஒளி முடிஞ்சுன்னா உங்களுக்கு சிலபஸில் ஒரு டாபிக் டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் இல்லாதவங்க சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு சிலபஸ் வேணால் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே நம்ம சிலபஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். 23ஆம் தேதி 9th standard மின்னூட்டமும் மின்னோட்டமும், 8th ஸ்டாண்டர்டில் மின்னியல். அடுத்து 24ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 7th standard மின்னோட்டவியல், 6th standard மின்னியல். இதில் நாளையும் வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு மின்னியல்ன்ற டாபிக் வந்து கவர் ஆகிடும். 25ஆம் தேதி 9th standard காந்தவியல் மின்காந்தவியல், 8th standard காந்தவியல். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இது வரைக்கும் கிட்டத்தட்ட இதுன்னு கூட சொல்ல முடியாது, இன்னும் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒளியியல் இது வரைக்கும் கொடுக்கக்கூடிய டாப்பிக்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதெல்லாம் நல்லா படித்து முடிச்சுட்டேன் அப்படின்னு இருக்கவங்க இதுக்கு அடுத்து இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இது வரைக்குமே வந்து ஓரளவுக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து சிலபஸில் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைமில் அதிகமாக கொஷின்ஸ் கேட்குறதுலையோ தவிர கொஷின்ஸ் வராதுன்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால இதையும் கொடுத்துருப்போம். இதெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒன் டைம் ரீடாச் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ 25ஆம் தேதி பாருங்கள். 9th standard காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், 8th ஸ்டாண்டர்டில் காந்தவியல், அடுத்து 6th third டேர்மில் காந்தவியல். இதிலலாம் அந்தளவுக்கு கண்டென்ட்டே இருக்காது. ஓகேங்களா? ஒரு பாறையில் உட்காந்துருந்தாங்க, இரும்பு தட்டி வந்துச்சு, இந்த மாதிரியும், அப்புறம் லாடகாந்தம் சட்டகாந்தம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்தது 10th இயக்க விதிகள். அடுத்து 27ஆம் தேதி 7th 6th இருக்கக்கூடிய விசையும் இயக்கமும் அப்படின்ற பாடம். ஸோ இதுலேயுமே அப்படி தான், தொடு விசைனா என்ன, தொடா விசைனா என்ன, இந்த மாதிரி ஜென்ரலாக தான் இருக்கும். அடுத்து 28ஆம் தேதி 9th அண்டம், 8th அண்டம், 7th அண்டம். இது எதுக்காக இது மூணையும் சேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஏன்னா இது மூணும் கண்டிப்பான முறையில் படிக்கணும். நம்ம இப்போ எடுத்துக்காட்டுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் ஒன்று நடக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ரீசெண்டாக சந்திராயன் 3 ஏவிருப்பாங்க. ஸோ வந்து என்ன பண்ண மாட்டாங்க, டேரெக்டாக அதுலேருந்து கொஷின் கேட்காம அது சார்ந்த புத்தகத்தில் என்ன கொஷின் இருக்கோ அந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ அது சார்ந்த புத்தகத்தில் நம்மளுக்கு எதில் இருக்குது, அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் அப்படின்ற பாடத்தில் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸையும் நம்ம ஸ்டாட்டிக்ஸ் ஜிகே, அது இல்லாமல் புக்கில் இருக்கக்கூடிய ஜிகே, இது எல்லாமே ஸ்டாட்டிக்ஸ் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் மோஸ்ட்லி கொஷின்ஸ் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து ஒன் டே கேப். ஓகேங்களா? ஸோ அந்த ஒன் டேயில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நோட்ஸ் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அந்த நோட்ஸை படித்தா தான் இந்த 29ஆம் தேதிக்குள்ளே உங்களால் அந்த நோட்ஸை படிக்கும் போது தான் உங்களுக்கு புரியும். அப்போ நான் டெய்லி நோட்ஸ் எடுக்கணுமா மேம், எனக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ரெண்டு ரெண்டு பாடங்கள் படிக்கிறீங்களா, ரெண்டு ரெண்டு பாடங்களில் 10th இருக்கக்கூடியதிலும் 9th இருக்கக்கூடியதுக்கு மட்டும் நோட்ஸ் எடுங்க. மற்றபடி 6th இருக்கக்கூடியதுக்கெலாம் ஃபஸ்ட்டு பேஜில் எங்கேனாச்சும் ஒரு பாயிண்ட் தான் படிச்சிருப்பீங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் மார்க் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான், இப்படி போட்டுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா அந்த பாயிண்ட்டை மட்டும் அந்த பேஜில் படித்தா போதும். அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருங்க. ஆனால் 9th 10th அப்படி மார்க் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய பாயிண்ட்ஸ் இம்பார்ட்டண்டாக இருக்கும். அப்போ அந்த இதெல்லாம் நோட்டில் எழுதிக்கோங்க. அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறேன், நோட்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டைம் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு கிட்ட வந்துட்டீங்க, ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா அந்த 11லேருந்து 13 நாளில் வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் நோட்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். கண்டிப்பான முறையில் புத்தகத்தில் நீங்கள் ரிவைஸ் பண்ணிடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது முடியாது. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நிறைய பேர் ரிவைஸ் பண்ணிட்டு போகாதனால தான் படித்ததெல்லாம் மறந்துருக்கும்.
அதனால் ஸோ 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் 13ஆம் தேதிக்குள்ளே ரிவைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெய்லியும், ஓகேங்களா, மொத்தம் 30 நாள் தேர்வு நடக்குது. 30 நாளுக்கு நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு 30 லெசன்ஸ் நோட்ஸ் வந்து உங்கள் கையில் வந்துடும். ஓகேங்களா? அப்போ அந்த 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் என்ன நோட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒரு லெசனுக்கு ஒரு பேஜ் தான் நோட்ஸ் இருக்கும். அதிகபட்சமாக 6த்துக்கு, 7த்து போயிட்டிங்கன்னா ஒரு 1.5 பேஜ் வரும். 8த்துக்கு போயிட்டிங்கன்னா ஒரு 3 பேஜ் வரைக்குமே வரும். ஆனால் 9த்து 10த்து போயிட்டீங்க அப்படின்னா ஒரு 4 பேஜ்லேருந்து 5 பேஜ் வரும். இவ்வளோ தான் நோட்ஸ் எடுக்கிறது. ஓகேங்களா? சும்மா வளவலன்னு எல்லா பாயிண்ட்லையும் எழுதவே கூடாது. இயர்ஸ் மறக்கதா அந்த பேர் யார் கண்டுபிடிச்சாங்க, எந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கொஷின்ஸ் வருதோ அதுக்கு மட்டும் நோட்ஸ் எழுதுனா போதும். அப்போ இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் இப்போ இந்த 30 லெசனில் மெயினாக வந்து அமிலம் காரம் இருக்கணும், நோய்கள் பற்றி, உடல் நலம் நோய்கள் அதை பற்றி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு, அப்புறம் ஃபிசிக்ஸ் ஃபார்முலாஸு, இந்த மாதிரி இருக்க இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்க்கெலாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் ஒன் டைம் அப்பப்போ கோ த்ரூ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து படிங்க. 30ஆம் தேதியும் 31ஆம் தேதியும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் சயின்ஸை ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணதை படித்தது ஃபுல்லாக ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃபுல் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து டெலிகிராம் சேனல், அதாவது காமன் டெலிகிராம் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த பேட்சில் வந்து எப்படி ஜாயின் பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஓகே, இந்த பேட்சோட ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 150 ஒன்லி. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 150 ரூபாய் இதுக்கான பேமெண்ட். ஜிபே அண்ட் ஃபோன்பே நீங்கள் இதில் வேணாலும் பே பண்ணலாம். ஸோ நீங்கள் பே பண்ணக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா 6381249063 இந்த நம்பருக்கு பே பண்ணலாம். அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு எங்களுக்கு சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? 6381249063 இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி விட்டுட்டு ஜாயின் சயின்ஸ் குரூப் அப்படின்னு அனுப்புங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் டவுட் கேட்கும்போது எங்களால் கிளாரிஃபை பண்ண முடியும். ஸோ வந்து ஜாயின் சயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு மட்டும் போட்டுருங்க. நாங்கள் செக் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினோடனே ரிப்ளை வரணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் 6 to 9, evening 6 to 9 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் பே பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு ரிப்ளை பண்ணிடுவோம். மார்னிங் 9 to evening 6. ஓகேங்களா? அதாவது காலையில் நான் 9 மணிக்கு ஜாயின் பண்ணுறேன், இல்லை மாலை 6 மணிக்குள்ளே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு 1 hour பாருங்கள். 1 ஹவருக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இது சம்மந்தமாக வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்க. இதில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது டெய்லியும் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன பண்ணுங்கள், நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப நேரம் நியூஸ் பேப்பர் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாச்சும் டைம் வச்சுட்டு ஹெட்லைன்ஸு, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான இப்போ அமைச்சர் யார், இப்போ எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பாங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்க, இவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்கன்னு இருக்கும். அப்போ யாருக்கு அவார்டு கொடுத்தாங்க, அப்போ வந்து நம்மளோட பிரதமர் பேர் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், யாருக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஸ்டேட்டோட சிஎம் யார், எதுக்காக அந்த ஸ்டேட் கொடுத்தாங்க, அப்போ அவங்க அந்த என்ன ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து அந்த மெயின் மெயின் பாயிண்ட்ஸாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஹெட்லைன்ஸ்லாம் பாருங்கள். சுத்தமாக டைம் இல்லாதவங்க நியூஸ் பேப்பர் வழக்கத்தை இப்படி தான் உண்டு பண்ணணும். ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபுல்லாலாம் படிக்க முடியாது.
அப்போ ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக ஹெட்லைன்ஸாக பார்க்க பாருங்கள், அது ஒரு காமன் நேரம் தான் ஆகும். திருப்பி அடுத்த செகண்ட் நாள் படிக்கும்போது ஹெட்லைன்ஸு ப்ளஸ் சப் டாபிக் உள்ளே கொடுத்துருப்பாங்க, அதை பாருங்கள். தேர்ட் நாள் கொஞ்சம் உள்ளே ரீட் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பழகுங்க, ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.